அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி குரூப் 4 எக்ஸாமில் எந்த RANK வரைக்கும் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து லாஸ்ட் டைம் குரூப் 4 கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணேன். ஸோ அதனால் எனக்கு கவுன்சிலிங் பற்றி ஓரளவு நல்ல நாலேஜே இருக்குது. ஸோ இப்போ லாஸ்ட் டைமு கம்பேர் பண்ணும் பொழுது இந்த வட்டம் எந்த RANK வரைக்கும் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நான் வந்து எக்ஸாக்ட் டிஎன்பிஎஸ்சி ப்ரூஃபோடே வந்து இப்போ நான் காமிக்க போகிறேன், சரிங்களா? ஸோ மற்ற சேனல் மாதிரி நம்ம சும்மா அது மனசுக்கு தோணுதை அடிச்சு விடுறது ஆள் கிடையாது. சரி வாங்க, இப்போது வந்து லாஸ்ட் டைம் குரூப் 4ல் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை ஹச் வரைக்கும் அடண்டம் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, சரியா? ஸோ இப்போ லாஸ்ட்டாக அந்த ஜூனியர் அசிஸ்டன்டினுடைய டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சி, அதில் எவ்வளோ மொத்த டோட்டல் வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருந்தேன். ஸோ டோட்டல் வேக்கன்ட் பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டன்ட் கம் விஏஓ ரெண்டும் சேர்த்து 5321 வேக்கண்ட் வந்து என்னென்னா இருக்குது. சாரி இது வந்து என்னென்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் மட்டும், சரிங்களா? ஸோ விஏஓ இதில் வந்து கிடையாது. ஸோ அது போக விஏஓ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 400 வேக்கண்ட் வந்து என்னென்னா இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5700க்கு மேலே வந்து என்னென்னா 2022 குரூப் 4ல் வந்து என்னென்னா வேக்கண்ட் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ இந்த வட்டம் குரூப் 4ல் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது ஜூனியர் அசிஸ்டன்ட் கம் விஏஓ அப்படிங்கிறத அதையும் உங்களுக்கு ப்ரூஃபாக காமிச்சிருந்தேன். ஒரு நிமிஷம். ஸோ இதுதான் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சி, அனண்டம் 1Cயில் இருக்குது. பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க, மேக்ஸிமம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஒரு நிமிஷம். ஸோ விஏஓ எல்லாம் ஆட் பண்ணி ஸோ ஓவராலே எவ்வளோ தான் வந்திருக்கு, 4682 வேக்கண்ட் தான் என்ன இருக்குது இந்த வட்டம் நமக்கு இருக்குது, சரியா? ஸோ இப்போது டோட்டல் வேக்கன்சியை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி போன வட்டம் டைப்பிஸ்ட் வேக்கன்சி எவ்வளவு அப்படின்னா 3371. இந்த வட்டம் டைப்பிஸ்ட் வேக்கன்சி எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 2477 தான், சரிங்களா? ஒரு நிமிஷம், அதையும் காமிச்சிருந்தேன். ஸோ பாருங்கள், டைப்பிஸ்ட்டோட வேக்கன்சி வந்து இந்த வட்டம் எவ்வளவு, வெறும் 2477. ஆனால் போன வட்டம் எவ்வளோ இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா 3371 ப்ளஸ் வேலைகள் வந்து இருந்தது. அப்போது டைப்பிஸ்ட்டில் எவ்வளோ கம்மி, ஜூனியர் அசிஸ்டன்ட்டில் எவ்வளோ கம்மி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ டைப்பிஸ்ட்டில் ஒரு 1000 போஸ்டிங் கம்மி, ஜூனியர் அசிஸ்டன்ட்டில் ஒரு 1100க்கு மேலே போஸ்டிங் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கம்மியாக இருக்கின்றது. ஸோ இப்போ இந்த டேட்டாவை வச்சு நம்ம ஒரு அசம்ஷனுக்கு வரலாம். இப்போ ஒரு நிமிஷம். ஓகே, ஸோ இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு சொன்னேன் போன வட்டம், சரிங்களா? ஸோ போன வட்டம் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் 5700 போஸ்டிங் வந்து என்னென்னா இருந்துச்சு, சரிங்களா? அதில் ஜென்ரலில் மட்டும் எவ்வளோ வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 1767 வேக்கண்ட் இருந்துச்சு. இந்த ஜென்ரலில் இருந்து நமக்கு இது ஜென்ரலில் இருந்து பார்த்திங்கன்னா பிசி கேட்டகரி தான் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் அதிகமாக இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இப்போ இந்த பிசி கேட்டகரியை நான் வந்து எவ்வளோ எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அரௌண்ட் 45%. ஸோ 45க்கு மேலே தான் போவாங்க. பட் 45% இந்த ஜென்ரலில் வந்து என்னென்னா பிசி தான் எடுப்பாங்க அப்படின்னு ஒரு கால்குலேஷன் வைக்கும் பொழுது ஒரு 800 போஸ்டிங் கிட்டத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜென்ரலில் பிசி கேண்டிடேட் தான் வந்து என்னென்னா ஸ்கோரிங் பண்ணி எடுத்தாங்க. இது வந்து 2022வது வருஷத்துக்கானது, சரிங்களா? 2022 வருஷத்துக்கானது. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், பிசியில் வந்து எவ்வளோ வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பிசிக்கு 1510, சரிங்களா? ஸோ இப்போ இதையும் அந்த ஜென்ரலில் போனவங்க ரெண்டையும் கூட்டணும் அப்படிங்கும் பொழுது நமக்கு மொத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2300 கிட்டத்தட்ட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல போஸ்டிங் வந்து எடுத்தாங்க, சரிங்களா? ஸோ நான் போன வட்டம் வந்து 2412வது ரேங்கு. ஸோ நான் நீதிமன்றம் வேலை கிடச்சிது. இந்த வட்டம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஸ்கோரிங் தான். பட் இப்போது போன வட்டம் பார்த்துட்டிங்கன்னா ஆப்சன்டீஸ் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்பர் ஆஃப் ஆப்சன்டீஸ் வந்து அதிகம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ டைப்பிஸ்ட்டில் வேக்கன்சிஸ் வந்து எவ்வளோ இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 போஸ்டிங் வந்து என்னென்னா போன வட்டத்துக்கும் இந்த வட்டத்துக்குமே கம்மியாக இருக்குது, சரிங்களா? ஸோ அப்படிங்கிற என்ன ஆகும், டைப்பிஸ்ட்டில் ஒரு நல்ல போஸ்டிங் இருந்தால் மட்டும்தான் டாப் ரேங்கில் இருக்கவங்க கூட என்ன செய்வாங்க, ஸோ நமக்கு இந்த டிபார்ட்மெண்ட் தான் வேணும், நம்ம நேட்டிவ் பிளேஸ் தான் வேணும் அப்படிங்கிற காரணத்துக்காக என்ன செய்வாங்க, ஆப்சண்ட் ஆவாங்க. பட் இந்த வட்டம் டைப்பிஸ்ட்டில் 1000 வேக்கண்ட் கம்மி. அதனால் இந்த வட்டம் நம்பர் ஆஃப் ஆப்சன்டீஸ் வந்து என்ன ஆவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கம்மியாவாங்க, சரிங்களா? ஸோ இது யாருக்கு ஒரு டேஞ்சர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பார்டரில் இருக்க கேண்டிடேட்ஸ்க்கு ஒரு பாதகமான ஒரு விளைவாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ 2024 டீட்டெயிலுக்கு வருவோம். So total junior assistant posting எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 4682 தான், இன்க்ளூடிங் விஏஓ. நான் வந்து ஃபாரஸ்ட்டை சேர்க்கலை, சரிங்களா? ஃபாரஸ்ட்டில் ஒரு 1670 வேக்கண்ட் இருக்குது. அது வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் வேலை, பே ஸ்கேல் கம்மி. ஸோ அதை நம்ம கணக்கில் எடுக்க வேண்டாம். ஸோ இது வந்து என்னென்னா இன்க்ளூடிங் இந்த சேல்ஸ்மேன் போஸ்டிங் இருக்கு இல்லையா, அந்த போஸ்டிங் சேர்த்து தான் 4682. ஸோ இப்போ இதில் ஜென்ரலுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 1451 போஸ்டிங் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இந்த ஜென்ரலில் பிசி கேண்டிடேட் வந்து போன வட்டம் மாதிரியே ஒரு 45% எடுக்காங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு அசம்ஷன் வச்சுக்கிடலாம். ஸோ இப்போது பிசியில் எவ்வளோ பேர் அங்கே செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 700 பேர் கிட்டத்தில் செலக்ட் பண்ணதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா, சாரி இது ஜென்ரல், ஓகே. இப்போ பிசியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, 1240 தான் பிசிக்கு அலாக்கேட் ஆகிருக்கு.
இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வச்சு பார்த்து எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிசிக்கு கேண்டிடேட் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கலாம். ஸோ அந்த டீட்டெயிலும் இருக்குது. பட் நம்ம வந்து அந்த பர்சன்டேஜ் 26.5% வச்சு நான் கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் ஸ்லைட் வேரியேஷன்ஸ் வந்து என்னென்னா இருக்கலாம். சரியா? ஸோ இப்போது அந்த 1240 ப்ளஸ் ஒரு 700 கிட்டத்தட்ட 1940 ப்ளஸ் ஒரு 60 போட்டுக்கலாம். சரிங்களா? நீங்கள் 2000 RANK வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 100% கம்பல்சரியாக உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம். சரிங்களா? 2000 RANK வரைக்கும் இருந்தீங்க பிசியில் அப்படின்னா உங்களுக்கு 100% வந்து என்னென்னா வேலை வாய்ப்புகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதுக்கு இந்த 2000 ரேங்க்கு மேலே உள்ளவங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னா கிடைக்கும், ஃபாரஸ்ட் கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஏன்னா ஃபாரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் டிஎன்பிஎஸ்சி படிக்க கேண்டிடேட், அதாவது ஓரளவு நல்லா படிக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து என்னென்னா எடுக்க மாட்டாங்க. இந்த ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிறவங்க, 2 மார்க்கில் மிஸ் ஆகிறவங்க. ஏன்னா உள்ளே போயிட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ டிபார்ட்மெண்ட்டோடைய வீடியோ வந்து நான் அடுத்து போடுறேன். ஸோ நல்ல ஜாப்பாக வந்து என்னென்னா செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேக்ஸிமம் ஃபாரஸ்ட் என்னென்னா போக மாட்டாங்க. ஸோ இந்த சேல்ஸ்மேன் வேலையை விட்டுட்டு ஃபாரஸ்ட் எடுப்பாங்களா அப்படிங்கிறதும் ஒரு டவுட்ஃபுல் தான். ஏன்னா சேல்ஸ்மேனில் கிட்டத்தட்ட ஒரு 200 போஸ்டிங் இருக்குது. அந்த 200 போஸ்டிங்குமே எனது சம்பளம் ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு சம்பளம். ஸோ அதாவது 16,000 கிட்டத்தட்ட ஒரு ஓஏ சம்பளம் வரும் அப்படிங்கிறத ஒரு கால்குலேஷன் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த ரேஞ்ச் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி ஒரு சேஃப் ரேஞ்ச் 2000 அப்படிங்கிறது 100% கிடைக்கும். ஸோ 2000க்கு மேலே கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து கவுன்சிலிங் நடக்கும்போது தான் தெரியும். ஒவ்வொரு நாளுக்கு எவ்வளோ பேர் ஆப்சண்ட் ஆகுறாங்க, ஸோ இதை பொறுத்து தான் தெரியும். ஸோ எப்போவுமே லாஸ்ட் நெருங்க நெருங்க ஆப்சன்டேஷனுடைய எண்ணிக்கை வந்து என்னென்னா கூடும். இந்த வட்டமும் கோர்ட்டினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஸோ நிறையா பேர் என்ன செய்ய மாட்டாங்க, பார்டரில் இருக்க டைப்பிஸ்ட்டு, அதாவது ஜேஏல பார்டரில் இருக்கவங்க மேக்ஸிமம் ஜாப்பை வந்து கோர்ட்டு வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதில் நம்ம விட்டோம்னா அங்கே நல்ல டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு. அது டைப்பிஸ்ட்டில் பார்டராக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பாதகமாக இருக்கும். ஸோ எப்படி மாறப்போகுது எல்லாமே ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாக தான் இருக்குது. இப்போதைக்கு இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, பிசியில் நீங்கள் 2000 RANK இருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரியாக உங்களுக்கு ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் இங்கே நான் தெரிவிச்சுக்கிட்டேன். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மேக்ஸிமம் பிசி கேண்டிடேட் வச்சுட்டாலே நம்ம மற்ற கேண்டிடேட் எல்லாமே ஓரளவு இதை வச்சு அவங்களே செல்ஃப் கால்குலேஷனே போட்டுக்கலாம். ஸோ பர்சன்டேஜ் வச்சு, ரைட்டா? ஏன்னா 2000 வேக்கண்ட் அவங்களுக்கே போயிடுது. மீதி இருக்கக்கூடிய வேக்கண்ட் 2482 அந்த பர்சன்டேஜ் வச்சு போட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ மேலும் பயனுள்ள வீடியோ நிறையா வருது. நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Stay tune.